ஒரு ரூபாய் கையில இல்லாத கஷ்டமான நிலைமையில ஒரு பெரிய அற்புத சக்தி அம்மா அந்த அற்புதத்தை உடனேவே நான் வர வழிபாட்டுல சொல்லி எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அடுத்து வந்து ஒரு பெரிய அற்புதம் என் வீட்டுல நடந்துச்சு. என்ன அப்படின்னா, என் தங்கச்சிக்கு வந்து மாலை போட்டுட்டு வந்த அந்த மாசமே அவனுக்கு தங்கச்சிக்கு குழந்தை தங்கிடுச்சு சக்தி. அப்பதான் என் தங்கச்சிக்கு வந்து இதயத்துல ஒரு பிரச்சனை இருக்குன்றது எங்களுக்கு தெரிய வந்துச்சு. முக்கியமா சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, இது என் பிரச்சனை இது தெரிஞ்சவங்க கூட நீ எப்படி இந்த மாதிரி இருக்க அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரி நான் இருக்கிறதுக்கு காரணம் என் அம்மா தான். அடுத்து வந்து எனக்கு திருமணம் வந்து வந்து சக்தி செவ்வாடை தோன்ற மூலியமா நம்ம ஒரு சக்தி தோன்ற அக்கா தான் வந்து பார்த்து வச்சாங்க. எனக்கு அப்போ வந்து அந்த கல்யாணத்துல எனக்கு விருப்பம் இல்லை. குடும்ப கஷ்டத்துல ஏன் கல்யாணம், இப்பெல்லாம் நம்ம வந்து திருமணம் எதுக்கு, நம்ம படிக்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எம்காம் ஃபர்ஸ்ட்லேயே பார்த்துட்டு இருந்த சக்தி. திரும்ப வந்து இன்னொரு அக்கா என்ன சொன்னாங்க, அந்த வரனை வேணான்னு சொல்லிட்டு இன்னொரு சக்தி தொண்டன் அக்கா என்ன சொன்னாங்க, நீ வந்து நம்ம எது கேட்டாலும் அம்மாட்ட உத்தரவு கேட்டுட்டு தானே செய்வோம், அப்பனா இதையும் நீ உத்தரவு கேட்டுதான் செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க சக்தி. எங்க மன்றத்துல எங்க சக்தி தலைவர் சொல்லியிருக்காங்க, எது செஞ்சாலும் நீங்க அம்மாட்ட உத்தரவு கேட்டுட்டு செய்யுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அத மாதிரியவே நான் வந்து ஒரு வாரத்துல வியாழக்கிழமை அன்னைக்கு 1008 படிச்சுட்டு நல்ல நேரத்துல அந்த சீட்டு எழுதி கேட்பாங்களா சக்தி, அதுல வந்து நான் கேட்ட சக்தி 3 அம்மா சொல்ல சக்தி சொல்லியிருக்காங்க மன்ற தலைவர், குராமாட்ட நீ வந்து உத்தரவு கேட்கும் போது அது அது கூட வருமா வராதா, கிடைக்குமா கிடைக்காதான்னு கேட்கக்கூடாது, அம்மா உங்களோட இது என்ன அப்படின்னு கேட்கணும்னு சொல்லிருக்காங்க. அதே மாதிரி 2 சீட்டு போடக்கூடாது, 3 ஆப்ஷன் கொடுக்கணும் அம்மாட்ட அப்படின்னு சொன்னாங்க. அம்மா எது கொடுக்குறாங்களோ அதை நம்ம ஏத்துக்கணும் அப்படின்னு. அதே மாதிரியே இந்த வரன் நான் கொடுத்தது மகளே ஏற்றுக்கொள், இது நான் கொடுத்த வரன் அல்ல மகளே, வேண்டாம் விட்டு விடு அப்படின்னு ஒரு சீட்டும் பிளாங்கா ஒரு சீட்டும் போட்ட சக்தி. எனக்கு அரை மனசு குறை மனசு விருப்பமே இல்லை சக்தி, இருந்தாலும் அம்மாட்ட கேட்கணும்னு சொன்னதுக்காக நான் கேட்கிறேன் சக்தி. கேட்கும் போது அம்மா வந்து இது நான் கொடுத்த வரம் ஏற்றுக்கொள் மகளே அப்படின்னு சொல்லி வந்து விருப்பமே இல்லாத எனக்கு அந்த உத்தரவை பார்த்த உடனே எனக்கு ஒரு விருப்பம் வந்துச்சு சக்தி. ஓகேன்னு சொல்லி திருமணத்துக்கு முடிவாச்சு. என் திருமணத்துக்கு என்ன அப்படின்னா, ஒரு ரூபாய் கையில இல்லாத கஷ்டமான நிலைமையில நல்ல முறையில அம்மாவோட மாங்கல்ய பூஜை வேள்வி வச்சு நல்ல முறையில நான் என்னோட திருமணம் அம்மா நடத்தி கொடுத்தாங்க சக்தி. அதான் ஒண்ணு. இது பணம் எப்படியா எல்லாருமே கடன் வாங்கி கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி, இருந்தாலும் கையில கொஞ்சமாச்சும் வச்சிருப்பாங்களே சக்தி. எங்களுக்கு அந்த நிலைமை, எங்க குடும்பத்துல அப்ப நிலைமையில சுத்தமா பணமே இல்லாம எப்படியோ அவங்க கல்யாணத்தை முடிச்சு கொடுத்தாங்க சக்தி அம்மா. எனக்கும் 2 குழந்தைங்க பிறந்துச்சு சக்தி. அம்மாவோட அருளால ரொம்ப இக்கட்டான நிலைமையில ரொம்ப இதெல்லாம் கண்டுபிடிச்சு அம்மாவோட அருளால அந்த 2 குழந்தையுமே பிரசவத்தப்ப ரொம்ப பிரச்சனை எல்லாம் அனுபவிச்சு 2 குழந்தையும் அம்மா எனக்கு சுகமா எந்த பிரச்சனையும் இல்லாம கையில கொடுத்தாங்க சக்தி. இதுல வந்து நாங்க எங்க மன்றத்துல வந்து ஒரு சக்தி அக்காவுக்கு வந்து குழந்தை பிறந்துச்சு சக்தி, 2வது குழந்தை. அப்ப வந்து அந்த குழந்தைக்கு வந்து பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு மன்ற தலைவர்கிட்ட வந்து அந்த அக்காவோட தங்கச்சி அவங்க வீட்டுக்காரங்கெல்லாம் கேட்டாங்க. அப்ப சக்தி சொன்னாங்க, மன்ற தலைவர் சொன்னாங்க, பேர் வைக்கிற தகுதியெல்லாம் நமக்கு இல்லம்மா, அது குரு அம்மா வைக்கணும், நீங்க பாத பூஜைக்கு அம்மாட்ட இட்டுட்டு போங்க, அம்மா சொல்லுவாங்க அந்த பேரை வைங்க அப்படின்னு சொன்னாங்க. மறுத்துட்டாங்க சக்தி பேர் வைக்கிறதுக்கு, அம்மா தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் இல்ல நீங்க வைக்கணும், டேட் இல்ல, பேர் கொடுக்க சொன்னாங்க ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு போய் சொன்னாங்க சக்தி. அம்மா என்ன சொன்னாங்க, 12 வருஷத்துக்கு முன்னாடி சக்தி ஒளியில அம்மா குரு பகவான் சொல்லியிருக்காங்க, பேரு செவ்வாடை தொண்டரா இருக்கவங்க வந்து குழந்தைங்களுக்கு பேர் வைக்கணும், அடைமுறையா சக்தின்ற எழுத்து முதல் எழுத்தா வச்சு பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை வச்சு திருக்குடும்பத்துல இருக்க பேரா வைக்கணும்னு சக்தி வந்து அந்த அக்காவோட குழந்தை வந்து சக்தி அன்பழகன் சொல்லிட்டு எங்க மன்ற தலைவர் சக்தி பேர் வச்சாங்க சக்தி. அந்த பேர் வச்ச இது ஒரு அற்புத, பெரிய அற்புத சக்தி அம்மா நகர். அந்த பேர் வச்ச ஒரு வாரத்துல அந்த அக்காவோட தங்கச்சி கனவுல போயிட்டு அம்மா குரு பகவான் கனவுல போயிட்டு இந்த பேர் யாரு வச்சான்னு தெரியுமா அவங்க அக்கா பையனுக்கு அப்படின்னு கேட்டாங்க சக்தி. யாருமா அப்படின்னு அந்த அக்கா கேட்டாங்க சக்தி. உடனே இது நான் தான் வச்சேன் அப்படின்னு குரு பகவான் சொல்றாங்க சக்தி. அந்த அற்புதத்தை உடனேவே நாங்க வேற வழிபாட்டுல சொல்லி எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டு, அம்மா எங்க நாங்க வைக்கிற பேர்ல கூட நீ இருக்கியாமா, அப்பனா இந்த பேர் வந்து முழுக்க முழுக்க அம்மா வச்ச பேர் தானே சக்தி, அது எங்களுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு. அந்த பையன் இப்ப வந்து ஒரு செவ்வாடை தொன்றாய் அந்த அவன் வயசுக்கு மீறி இப்போ ஒரு செவ்வாடை தொன்றாய் இருக்கா சக்தி. அவங்க குடும்பமே செவ்வாடை தொன்றாய் இருக்கு. இது எங்க மன்றத்துல நடந்த ஒரு பெரிய அற்புத சக்தி. அடுத்து வந்து அதே மாதிரியவே நம்மளும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சக்திகிட்ட திரும்ப போய் கேட்ட சக்தி, குழந்தை ரெண்டு, என் ரெண்டு குழந்தை பிறந்தப்பையும் நான் சக்தியை கேட்ட சக்தி அதையே பதில் தான் சொன்னாங்க, அம்மா தாம்மா வைக்கணும், நமக்கு அந்த தகுதி இல்லைம்மா அப்படின்னு சொன்னாங்க சக்தி. இருந்தாலும் நீங்க வைங்க சக்தி அப்படின்னு சொன்ன சக்தி. அதுக்கப்புறம் என் பொண்ணுக்கு வந்து சக்தி லட்சுமின்னு பேர் வச்ச சக்தி, தம்பிக்கு வந்து பையனுக்கு வந்து சக்தி அகத்தியன்னு சொல்லிட்டு பேர் வச்ச சக்தி. இது நான் அம்மா வச்சு கொடுத்தாங்க சக்தி எங்களுக்கு, வச்சேன்னு சொல்லக்கூடாது, அம்மா பேர் வச்சாங்க சக்தி என் ரெண்டு குழந்தைக்கும். அம்மாவோட பேர் வச்சதுனாலே நான் தெரியல, என் ரெண்டு குழந்தைங்களும் வந்து ஒரு சகஜமான குழந்தைங்களுக்கு இருக்கிற ஒரு இது வந்து என் குழந்தைங்களுக்கு, என் குழந்தைங்க ரெண்டுமே வந்து ஒரு வித்தியாசமா இருக்கு. அதோட பிறப்பு எப்படி இருந்தாலும் அம்மாவோட அந்த பேர் வச்ச ஒரு இது வந்து ஆற்றல் வந்து ரெண்டு குழந்தையுமே வித்தியாசமா இருக்கு. பாக்குறவங்க எல்லாருமே ஒரு குழந்தை வித்தியாசமா இருக்கு, அது பேச்சு, நடவுடை, பாவனை எல்லாமே அப்படின்னு சொல்றாங்க. அந்த விதத்துல அம்மாவோட பேர் வந்து என் குடும்பத்துல இருக்குன்றது அம்மா விஷயத்துல அம்மா சொல்லியிருக்காங்க, நான்ற அகங்காரம் இருக்கக்கூடாது அப்படின்னு குரு அம்மா சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அம்மாவோட பேர், திருக்குடும்பத்தோட பேர் இருக்குன்ற ஒரு இது, அது அகங்காரம் கிடையாது, ஒரு பெருமை எனக்கு இருக்கு சக்தி. அது என்னைக்குமே நிலைச்சிருக்கு சக்தி. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த பேர் என் குழந்தைக்கு கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அடுத்து வந்து ஒரு பெரிய அற்புதம் என் வீட்டுல நடந்துச்சு. என்ன அப்படின்னா, என் தங்கச்சிக்கு வந்து திருமணமாகி 1.5 வருஷம் ஆயிடுச்சு. குழந்தையே இல்லை சக்தி. குழந்தையே இல்லாம போகாம ஹாஸ்பிட்டல் இல்ல, பண்ணாத செலவு இல்லை, சம்பாதிக்கிற பணத்தை எல்லாத்தையுமே வந்து ஹாஸ்பிட்டல் செலவுக்கே பண்ணிட்டு இருந்தாங்க சக்தி. அவங்க பண்ணிட்டே இருக்கும்போது கல்யாணம் ஆன முதல் வருஷமே நான் மாலை போடுன்னு சொன்ன சக்தி, அவங்க மறுத்துட்டாங்க. அந்த வருஷம் அவங்களுக்கு குழந்தையே இல்லை. மறு வருஷம் மாலை போடுங்கன்னு சொன்ன எங்க மன்றத்துல வந்து மாலை அவங்க சொன்ன மாதிரியே அவங்களும் மாலை போட்டுக்கிட்டாங்க. மன்றத்துல வந்து வளையகாப்பு வச்சோம் சக்தி. என் தங்கச்சிக்கு வளையகாப்பு வச்சு மாலை சக்தி மாலை ரெண்டு பேருமே கணவன் மனைவி ரெண்டு பேருமே அவங்க சக்தி மலை அடைஞ்சு இருமுடி தாங்கிட்டு வந்தாங்க சக்தி. வேள்வி கலச பூஜையிலையும் நான் கடந்த அன்னைக்கு வந்து மாலை போடுறப்ப கலச வேள்வி பூஜையும் நடந்தது. அதுல கலசமும் வாங்கிட்டு போனாங்க, மாலையும் போட்டு. நாங்க வந்து எங்க மன்றத்துல வந்து வளைகாப்பு விழா மாதிரி வச்சோம் சக்தி தங்கச்சிக்கு. அதோட ஒரு அருள், எல்லாத்தோட அருள் எங்க நாங்க மன்றத்துல நாங்க வச்ச வேண்டுதல் எல்லாத்தோட பலனா அந்த வருஷமே 1.5 வருஷமா செய்யாத செய்யாத செலவு இல்லை, பண்ணாத மருத்துவம் இல்லை. இருந்தாலும் அப்பயும் ஒரு மருத்துவம் எடுத்துட்டு இருந்தாங்க சக்தி. அந்த மருத்துவத்தை வந்து நாங்க சொன்னோம், அம்மா மருந்துல குரு அம்மா சொல்லியிருக்காங்கல்ல, மருத்துவர் கொடுக்குற மருந்துலயும் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி அந்த மருந்தையும் நீங்க ஒரு சித்தா டாக்டர்கிட்ட காமிச்ச அந்த மருந்தையும் நீங்க வந்து அம்மா மூலமந்திரத்தை சொல்லி எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருந்தையும் அவங்க எடுத்துட்டு இருந்தாங்க. இந்த இதையும் பண்ணாங்க. மாலை போட்டுட்டு வந்த அந்த மாசமே அவனுக்கு தங்கச்சிக்கு குழந்தை தங்கிடுச்சு சக்தி. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். மன்றத்துல சொல்லி நாங்க ரொம்ப சந்தோஷமா வேண்டிக்கிட்டோம். அதுக்கேத்த மாதிரி அந்த பிரசவ டைம் வந்துச்சு. பிரசவ டைம்ல என்னன்னா, இப்பெல்லாம் வந்து குழந்தை மாசம் கன்சீவா இருக்கவங்களுக்கு வந்து இசிஜி எக்கோ எடுக்க சொல்லுவாங்க. அப்பதான் என் தங்கச்சிக்கு வந்து இதயத்துல ஒரு பிரச்சனை இருக்குன்றது எங்களுக்கு தெரிய வந்துச்சு. இந்த பிரச்சனைன்னு தெரிய வந்த அன்னையில இருந்து நான் அம்மாட்ட தொடர்ந்து வேண்டிக்கிட்டேன் சக்தி. இந்த பிரச்சனையால பிச்சையா கேட்டு உன்கிட்ட கிடைச்சதுமா அந்த குழந்தை, அந்த குழந்தையும் நீ தான் பாத்துக்கணும், அந்த என் தங்கச்சியும் நீ தான், உன் பொறுப்பு, நான் உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், நீ தாம்மா பாத்துக்கணும் அப்படின்னு ஒப்படைச்சிட்டு அன்னையில இருந்து ரெகுலரா நான் இங்கெல்லாம் எங்கேயுமே பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஜிப்மர்ன்ற அந்த பாண்டிச்சேரி தாண்டி அந்த ஹாஸ்பிட்டல்லாம் பார்க்கலாம்னு சொல்லிட்டாங்க சக்தி. அங்க போனா போக்குவரத்துக்கே எங்களால முடியாது. அங்க போய் தங்கி இருக்கவும் முடியாது சக்தி. அங்க எங்களை போல இருந்தவங்க எப்படின்னா 20 நாள் 30 நாள் இருந்தாங்க சக்தி. அதை மாதிரிலாம் தங்கி பார்த்துக்க எங்களுக்கு நிலைமை சரியில்லை சக்தி, தங்கவும் முடியாதுன்னா அப்பா அம்மாட்ட வேண்டிக்கிட்டு சக்தி, இதை மாதிரிலாம் தங்கி ரொம்ப நாளா எங்களால பார்க்க முடியாதுமா, போனதே என் தங்கச்சிக்கு பிரசவத்துக்கு நல்ல முறையில நீதாம்மா குழந்தைய கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டேன் சக்தி. அதை மாதிரியவே என்ன நடந்தது அப்படின்னா, எதர்ச்சியா செக்கப் போனாங்க. வந்து நீங்க 10 நாள் தங்கிக்கணும் அப்படின்னு டாக்டர் சொல்லி செக்கப்புக்கு போனாங்க. அங்க பார்த்துட்டு இங்க பெட்டு ஃபுல்லா இருக்குமா, நீங்க வலி எடுத்தா வாங்க அப்படின்னு சொல்லி திருப்ப அனுப்பி விட்டாங்க. என்னைக்கு திருப்பி நான் அப்பயும் திரும்ப வர சொல்லி திரும்ப 10 நாள் தங்க வைப்பாங்களா என்ன செய்வோம் அப்படின்னு அம்மாட்ட பிரார்த்தனை பண்றேன் சக்தி. என்ன ரொம்ப நைட் பகல் ஃபுல்லா பிரார்த்தனை பண்றேன் சக்தி அம்மாட்ட, குரு அம்மாட்ட, கருவறை அம்மாட்ட அழுது புலம்புற சக்தி. இந்த மாதிரி எங்களால முடியாதுமா, எனக்கு வந்து ஒரு நல்ல வழியை காட்டாங்க, குழந்தைய நல்லபடியா பெற்று எடுக்கமா, எங்களால தங்கவும் முடியாதுமா, ஆட்டுல வேற பிரச்சனையா இருக்கும் ஏதாவது. அவங்க எப்படி ஸ்கேன் எடுக்கும்போது சொன்னாங்கன்னா, இதுல பெரிய பயமே என்னன்னு தெரியுமா சக்தி, வந்து குழந்தை பிறக்கும் போது அம்மாவுக்கே ஏதாவது ஆகிடும் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க சக்தி. அதுதான் சக்தி எங்களுக்கு ரொம்ப பயமாவே இருந்தது. குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அம்மாக்கு ஏதாவது ஆயிடும் அப்படின்னு சொன்னது எங்க நாங்க ரொம்ப மனசு நொந்து போய் அம்மா, ஆனா அம்மாவோட ஒரு புடிய உடலை சக்தி, நாங்க அம்மாவோட புடியோட நம்பிக்கையா இருந்தோம். நம்பிக்கையா இருந்ததும் அன்னைக்கு என்னைக்கு வீட்டுக்கு போங்க, பெட்லாம் ஃபுல்லா இருக்கு, வந்து தங்கிக்கோங்க, வலி எடுத்ததுன்னு சொன்னாங்களோ அன்னைக்கு நைட்டே பனிக்கூடம் உடஞ்சி, நைட்டு பனிக்கூடம் உடஞ்சி சனிக்கிழமை அன்னைக்கு காலைல போனாங்க. நைட்டு உடஞ்சி நைட்டு ஃபுல்லா உடனேவே போயிட்டாங்க, ஜிப்மருக்கு திரும்ப போயிட்டாங்க. நைட்டு ஃபுல்லா வச்சு குழந்தை பிறக்கவே இல்லை. மறுநாள் காலை ஃபுல்லாவும் பார்த்தாங்க. மறுநாள் நைட்டு 7 மணி ஆயிடுச்சு.
குழந்தை பிறக்கவே இல்லை. உடனே இது சரி வராது, ஆப்ரேஷன் பண்ணிடணும்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணிட்டு நான் இங்க வீட்டுல இருக்கேன். எங்க அம்மா அம்மாவோட இது நான் இங்கேருந்து போகும்போதே சனிக்கிழமையே அம்மாட்ட கொடுத்து அனுப்பிச்சு, அம்மாவோட எலுமிச்சை பிரசாதம், குங்கும பிரசாதம் எல்லாத்தையுமே கொடுத்து அனுப்பிச்சு. அம்மா நீதாம்மா பாத்துக்கணும், பிரசாதத்துல நீதாம்மா இருக்கணும் அப்படின்னு சொல்லியே நான் கொடுத்து அனுப்பிச்சேன். அதை மாதிரியவே ஒரு நாள் ஃபுல்லா இருந்து இனிமேல் சரி வராது, ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அங்கேருந்து ஃபோன் வருது, எல்லாம் அழுகுறாங்க. இந்த மாதிரி இதயத்துல பிரச்சனை இருக்கும்போது ஆப்ரேஷன் பண்ணா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் ஆனா முதல்ல சொல்லிட்டாங்க, குழந்தை ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும், சுகப்பிரசவத்துக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் எனக்கு ஒரு நம்பிக்கை, அம்மா நினைச்சு கொடுப்பாங்க, நான் உறுதியா நம்பினேன். அந்த நம்பிக்கையின் பேரோட நான் இன்னமும் உறுதியா இருந்துச்சு. ஆப்ரேஷன் தியேட்டர்ல போயிட்டாங்க, முதுகுல அந்த மயக்க ஊசின்னு சொல்லுவாங்க அதுவும் போட்டுட்டாங்க. ஆப்ரேஷன் தியேட்டர் உள்ளேயும் போய் வெளியில இருக்காங்க இவங்க. நான் ஃபோன் பண்ணி கேட்கறேன், உள்ள போய் 3 மணி நேரம் ஆகுது, ஏன் என்ன குழந்தை பிறக்கல? அம்மா ஆப்ரேஷன் வேணாம்னு நினைச்சேனே, ஆப்ரேஷன் பண்ண வைக்கிறியம்மா, நல்லபடியா சுகப்பிரசவமா இருந்தா பரவாயில்லம்மா, இல்ல வேற பிரச்சனை இருக்கு, இந்த ஆப்ரேஷன் பண்ணிட்டு என்னம்மா பண்ண, டெலிவரி பார்க்கும்போது ஏதாவது ஆயிடும் அம்மாவுக்கு அப்படின்னு சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நான் அம்மாட்ட வேண்டிக்கிறேன். சக்தி. அம்மாவோட அருளால சுகப்பிரசவமா யாரோட துணையும் இல்லாம அம்மாவோட துணையோட மட்டும் ஒரு ஆண் குழந்தை, அழகான குழந்தை பிறந்துச்சு. என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நமக்கு நிறைய, எனக்கும் நிறைய சோதனைகள் அம்மா காட்டியிருக்காங்க சக்தி. அது அம்மா காட்டுற சோதனை கிடையாது, நம்மளோட விதி பயனை வந்து நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். அதே மாதிரி நம்மளோட விதி பயனை வந்து வேற வழியில வந்து அம்மா தகர்த்தி விட்டுருவாங்க. நமக்கு சோதனை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம கலங்கி உட்காந்துடக்கூடாது. அம்மா இருக்காங்க எப்படி அந்த எனக்கும் நிறைய பிரச்சனை இருக்கு சக்தி, நிறைய பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை தெரியாம நான் வச்சிருக்காங்க சக்தி. அதான் நான் அம்மாட்ட சொல்லணுமே. மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, எவ்வளவு பிரச்சனை எனக்கு இருந்தாலும் அந்த பிரச்சனை எனக்கு தெரியும். என்னோட பிரச்சனையில சாதாரண மனுஷனா இருந்தா புலம்பியே தீர்த்துருவாங்க சக்தி. ஆனா அவ்வளவு பிரச்சனையிலயும் என்னை வந்து அம்மா ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்காங்க சக்தி. இதான் நான் முக்கியமா சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, இது என் பிரச்சனை தெரிஞ்சவங்க கூட நீ எப்படி இந்த மாதிரி இருக்க அப்படின்னு கேட்பாங்க சக்தி. இந்த மாதிரி நான் இருக்கிறதுக்கு காரணம் என் அம்மா தான். அவங்களே சில பேர் பேசியிருப்பாங்க, இவ கட்ட செவ்வாடை தான் வந்து இவளை இந்த அளவுக்கு வச்சிருக்கு, என்னோட கஷ்டமே தெரியாம அம்மாவோட கையில நான் இருக்கேன் சக்தி. குரு பகவான் அம்மா கையில, கருவறை அம்மா கையில. நான் வந்து இப்பயும் நான் அம்மாட்ட வேண்டிக்கிறது எனக்கு அது கொடு இது கொடுன்னு கேட்கல சக்தி. அம்மாவோட அருளும் ஆசீர்வாதமும் வேணும், நான் என்னைக்கும் நினைச்சு தொண்டு செய்யணும். இதைதான் சக்தி நான் வேண்டிக்கிறேன்.
ஓம் சக்தி ரம்யா சக்தி, ரொம்பவே அழகா சொன்னீங்க. உங்களுடைய சின்ன வயசுலேருந்து எந்த அளவுக்கு அம்மா வந்து படிப்புல நாட்டம் இல்லாத உங்களை வந்து படிக்க வச்சு இன்னைக்கு நல்ல முறையில திருமணமாகி குழந்தை பிறந்து ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கையில உங்களை வச்சிருக்காங்க. அம்மாவோட அருளால நீங்க எப்படி வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு ரொம்ப அழகா சொன்னீங்க. வந்து பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சக்தி. ஓம் சக்தி. இன்னைக்கு நாம பார்த்த இந்த நிகழ்ச்சியில மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத்துல ஈடுபட்டு ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களோட வழிகாட்டுதல் படி தங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிட்ட இந்த பெண்கள் அவங்களுடைய வாழ்க்கையில எப்படியெல்லாம் முன்னேறி இருக்கிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கையில பலரும் அதிசயத்தக்க அற்புத அனுபவங்களை எப்படியெல்லாம் அவங்க அடைஞ்சிருக்கிறாங்க, அது மூலமா அவங்களும் முன்னேறி அவங்களோட குடும்பத்தையும் முன்னேற்றி எப்படி அவங்க நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான அனுபவ சாட்சிகளா இன்றைய பெண்களோட பேட்டியை நம்ம பார்த்தோம். இன்னும் இன்னும் நிறைய பெண்கள் இந்த வரிசையில வந்து இந்த நிகழ்ச்சியில பேச இருக்கிறாங்க. அதனால எதற்கும் கலங்க வேண்டாம். அம்மா இருக்கிறேன் கலங்காதே அப்படிங்கிற அந்த வார்த்தைய, அந்த மந்திர வாக்கியத்தை என்றென்றும் நம்ம மனசுல பதிச்சு பங்காரம்மாவின் திருவடிகளை இறுக பற்றி கொண்டு நமது வாழ்வில் கரையேறுவோம். அன்பு சக்திகளே, ஓம் சக்தி. மீண்டும் நல்லதொரு நிகழ்ச்சியை சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.